வணக்கம், என் பேர் உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்லேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் வந்து நம்ம பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நம்ம யோசிக்கும் போது ரெண்டு விஷயம் நம்ம வந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறோம்? லொக்கேஷனை வந்து புது லொக்கேஷனாக எடுத்துகிட்டு போகிறோமா, இன்வென்ட்ரி ஏற்ற போகிறோமா, கிளைண்ட் பேஸ் ஏற்ற போகிறோமா, எப்படி வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்றது நம்ம யோசிக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ முதலீடு தேவைன்றது ரெண்டாவது. ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கும் நமக்கு பதில் வந்து நம்ம யோசித்து எடுக்கணும். இது வந்து ஒரு டைம் ஃப்ரேம் ஆஃப் 6 மந்த்ஸில் வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும் பிஸ்னஸ்லேருந்து. ஸோ இது பண்ணுற டைமில் நம்ம வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எப்படி சேவ் பண்ணலாம்னா, நம்ம பீரியாடிக்லி மந்த் ஆன் மந்த் பேசிஸில் ஒரு 15 to 20% வந்து நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்லேருந்தே எடுத்து நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அது பண்ணும்போது ஒரு சிட் ஃபண்ட் ப்ராடக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஏன் ஒரு சிட் ஃபண்ட் ப்ராடக்டாக எடுத்துகிட்டு போனோம்னா, ஒரு சிட் ஃபண்ட் ப்ராடக்டில் வந்து நீங்கள் மந்த்லி பீரியட் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ஃபினான்ஷியலி டிசிப்ளின்டாக இருப்பீங்க. ப்ளஸ் உங்களுக்கு கடன் வாங்குற வேலையில் அதில் வந்து உங்களோட முதலீடே நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும். ப்ளஸ் உங்களுக்கு ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் கம்பெனியும் அதே மாதிரி சூஸ் பண்ணணும். ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான டிஸ்கஸ் பண்ணக்கூடிய கம்பெனியாக செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி உங்கள் முதலீடு தேவைகளை சொல்லி அவங்க அந்த மந்த் உங்களுக்கு ஆப்ஷனில் எடுத்து தருவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நம்ம பண்ணும்போது நம்ம திருப்பி பிஸ்னஸ் சைடில் வந்து 6 மந்த்ஸ் நம்மளோட எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை அனலைஸ் பண்ணணும். ஸோ அது பண்ணும்போது நீங்கள் வந்து நான் கேட்ட அந்த ரெண்டு கேள்விக்கும் உங்களுக்கு பதில் வரும். ப்ளஸ் வந்து நீங்கள் உங்களோட ரெவென்யூ அனலைஸ் பண்ணுவீங்க, எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருதுன்னு பார்ப்பீங்க, எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஏறும்ன்றதை பார்ப்பீங்க, இல்லை எக்ஸிஸ்டிங் எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ கிளையண்ட்ஸ் நமக்கு இன்னும் தேவை, நம்ம உங்களோட பர்டிகுலர் கிளைண்ட் பேஸை இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி எப்படி நம்ம எக்ஸ்பென்ஷன் கிளைண்ட் சைடில் எடுத்துகிட்டு போகலான்னு பார்ப்பீங்க. ஸோ மோர் பிஸ்னஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பிஸ்னஸையும் 6 மந்த்ஸ் அனலைஸ் பண்ணியிருக்கோம், சேவிங்ஸும் நம்ம பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம எந்த மந்தில் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த மந்த்து வந்து சிட்டில் வந்து ஆப்ஷன் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை நீங்கள் முதலீடாக உங்களோட கம்பெனியில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் உங்கள் பிஸ்னஸை வந்து ஃபோக்கஸ்டாக ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து உங்களோட எக்ஸ்பேன்ஷன் ட்ரீம் வந்து நிறைவேறும். ஸோ இது மூலமாக என்னென்னா, நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க, உங்களோட ஓன் சேவிங்ஸில் நீங்கள் வந்து கேபிட்டலை ஜென்ரேட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் உங்கள் அமௌண்ட் நீங்களே சேவ் பண்ணி நீங்கள் பாரோ பண்ணி நீங்கள் உங்களோட கம்பெனியோட எக்ஸ்பேன்ஷன் பண்ணி க்ரோ பண்ணுவீங்க. Save, borrow, grow with Veritha. Thank you.